ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலை கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி மறக்காம உங்க பொன்னான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உள்ளளவும் உன் நினைவே. நினைவு பதினான்கு. மறுநாள் காலையில் ரயில் நிலையத்திற்கு வழக்கமாக வரும் நேரத்திற்கு சற்று முன்பாகவே வந்துவிட்டாள் அனுராதா. வந்தவள் தோழியர் இருவரும் வராமல் இருக்க, அப்பா அவங்க இன்னும் வரல என்று பெருமூச்சு விட்டவள் அவர்கள் வழக்கமாக அமரும் இருக்கையில் அமர, ரூபாலி இன்னும் வரலையா என்று குரல் கேட்டவுடன் சட்டென நிமிர்ந்தவள் விழிகளில் எதிரில் நின்றவனின் பிம்பமே நிறைந்திருந்தது. அனிச்சையாக புன்னகையும் எழுந்தது. ஆம், நின்றிருந்தது இலக்கியன்தான். அவள் விழிகளில் அவனை நிரப்பியிருக்க அவ்விழிகளை கண்டவனுக்கோ உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை சொல்லனா உணர்வு நிரம்பி வழிந்தது. ஆ என்று அவள் கேட்க, இல்ல ரூபாலி இன்னும் வரலையா என்றான். விழிகளை அகல விரித்து பின் சுருக்கியவள், அச்சச்சோ, ஏன் இவர் ரூபாவை கேட்கிறார், ஒருவேளை சரின்னு சொல்ல போறாரா என்று திணறியவள், அது அது அவ இன்னைக்கு லீவ் வரமாட்டா, அதுக்காக ஃபீல் பண்ணாதீங்கோ, நான் சொல்லிடுறேன். இதை பாரு ரூபா, நாம படிக்க வந்திருக்கோம், அதை மட்டும் பார்க்கலாம். அதுவும் அவர் ஃபேமிலி ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அதனால அவருக்கு இந்த காதல் கத்திரிக்காய்லாம் பிடிக்காதாம்னு சொல்லிடுறேன், நீங்க வருத்தப்படாதே என்று தன் கையால் தன் மார்பை தொட்டு கண்களை மூடி திறந்து, நான் இருக்கேன், பயப்படாதே என்று அவள் பாவனை செய்ய, இவை அனைத்தும் அவன் மூளைக்குள் ஏறினால்தானே. உடலோ விரைப்பாக நின்றிருக்க, கண்களோ எடுக்காமல் அவளை நோக்கியிருக்க, அவன் உள்ளமோ உருட்டி உருட்டி இசையே இல்லாமல் நடனமாடிய விழிகளை கண்டவனுக்கு, ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன், இந்த ஒரு நாளே என்னால் நடிக்க முடியலையே, அப்படி பார்க்காதடி, அப்புறம் டப்புன்னு இதயம் நின்று நான் செத்தாலும் செத்துருவேன் என்பது போல் குதித்து கொண்டிருந்தது அவன் மனம். ஓகேவா உங்களுக்கு என்றாள் நெற்றியை ஏற்றி இறக்கி. சட்டென நிஜத்திற்கு வந்தவன், என்ன சாரி என்றான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிடட்டுமா என்றாள். அழுத்தமாக அவளை கண்டவன், ஏன் நான் அப்படி சொல்லவே இல்லையே என்றான். புருவங்களை சுருக்கி அவனை கண்டவள், அப்படி சொல்லவே இல்லையேனா இவர் என்ன சொல்ல வர்றார் என்றெண்ணியவள், அப்போ என்று அவள் இழுக்க, கொஞ்ச நாள் ரூபாலி கூட பழகி பார்க்கறேன், பிடிச்சதுன்னா அப்புறம் பார்க்கலாம் என்றான். பழக போறாரா அச்சச்சோ என்று மனதில் அழுதவள், oh good, all the best என்றாள் வெற்று புன்னகை செய்து மனமில்லா கனத்த இதயத்துடன். அவள் பார்வை மற்றும் குரல் மொழியை அறிந்தவனுக்கு ரெக்கையே இல்லாமல் வானில் பறப்பது போல தோன்றியது.
அவனை சுற்றிலும் இப்போது கசகசவென மக்கள் கூட்டமும் சத்தமும் இல்லை. மாறாக மெல்லிய இசையும் சுற்றி பூக்களும் சில்லென்ற அருவியின் சாரல் காற்று முகத்தில் பட்டால் தோன்றுமே அதுபோல ஒரு இதமான உணர்வு. இவள் எனக்காக கவலை கொள்கிறாளா, எனக்காக அவள் தோழியிடம் பொறாமை கொள்கிறாளா என்று எண்ணும் போதே சட்டென நிலைமை மாறி சுற்றிலும் ரயில் நிலையம் தெரிய புருவம் சுருக்கி அனுராதாவை காண இலக்கியன் என்று அருகில் குரல் வர திரும்பினான். ஹாய் என்றனர் ரூபாலியும் வைஷாலியும். ஓ இதுங்களா, அதான பார்த்தேன், மனுஷனை கொஞ்ச நேரம் நிம்மதியா ஃபீல் பண்ண விடுதுங்களா, அதுக்குள்ள வந்துருச்சுங்க. இப்போ இதுங்கெல்லாம் காலேஜ் போலன்னு யார் அழுதா என்று எண்ணிக்கொண்டே ஹாய் கேர்ள்ஸ் என்றான். Nice to meet you Ilakkiyan என்று ரூபா கையை கொடுக்க, நைஸா தான் இருந்தது எங்க மீட்டு, அதான் பூஜையில கரடி மாதிரி வந்துட்டீங்களே, இனி வேர்ஸ்ட் தான் என்றவாறு nice to meet you Rupa என்று பல்லை கடித்து கையை நீட்டினான் பொய்யாக புன்னகை செய்தவாறு. அவர்கள் கை குலுக்குவதை ஆவென்று விழி விரித்து பார்த்த அனுராதாவோ, போச்சு போச்சு எல்லாம் போச்சு பாரு, வந்து மூணு நிமிஷம் கூட ஆகல, ரெண்டு பேரும் கை குலுக்கிண்டு இருக்கா, நீ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு, நீங்க நல்லா இருக்கேலா அப்படின்னு ஒரு வார்த்தை விசாரிச்சியா, மறந்துரு, இலக்கியன் உனக்கு இல்ல என்று அவள் மனம் சொல்ல யாரும் அறியா இதழ்களை பிதுக்கியவள், சரி அவளும் யாரு, நம்ம தோழி தானே, ரெண்டு பேருமாவது சந்தோஷமா இருந்துட்டு போறாங்க என்று வேறு வழியின்றி பெருந்தன்மையாக எண்ணி வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள். இதை கண்ட வைஷாலியோ, என்னடி நடக்குது இங்க என்றாள் இலக்கியனையும் ரூபாவையும் கண்களால் காட்டி. நீக்கு என்ன தெரியும், அவட்டையே கேளு என்றாள் சலிப்பாக. அவர்கள் இருவர் பேசுவதை மாற்றி மாற்றி பார்த்த வைஷாலியோ, பார்த்தா ரெண்டு பேருக்குள்ளேயும் பத்திக்கிச்சு போல என்றாள். சட்டென திரும்பிய அனுராதாவோ அவர்கள் இருவரையும் பார்த்துவிட்டு, அப்படியா தெரியுது என்றாள். ம் பாரேன், அப்படி என்ன விஷயம் இருக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் இவ்வளோ நேரம் பேச, அதுவும் சிரிச்சு சிரிச்சு என்றாள். நொந்து விட்டாள் அனுராதா. நல்லா பத்தட்டுமே, அதுக்கு என்ன இப்போ என்றாள் மனமில்லாமல். இல்ல, எனக்கு என்னவோ உனக்கு தான் அவன் மேல ஆர்வம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது என்றாள் வைஷு சந்தேக விழிகளோடு. ஆ அப்படியா தெரிஞ்சது என்றவள் தன்னை சுதாரித்தவாறு, அபச்சாரம் அபச்சாரம், அப்பாவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், என்னை காலை ஒடிச்சிருவார். அவர் குடும்பம் பாரம்பரியம் வேற, எங்க குடும்பம் பாரம்பரியம் வேற, எங்களுக்குள்ள ஒத்தே வராது, பின்ன எப்படி என்றவள் ஈரம் கசிந்த விழிகளோடு அவனைத்தான் நோக்கினாள். ஏனெனில் நேற்று இரவுதான் இலக்கியன் அப்பா அம்மா அண்ணன் என்று அனைவரையும் புகைப்படத்தில் கண்டவள் இவர் மாமா, இவர் மாமி, இவர் அத்திம்பேல் முறைதான என்று இளமாறனையும் மனதினுள் சொந்தமாக எண்ணியவளுக்கு இன்று அவர் குடும்பம் வேறு பாரம்பரியம் வேறு என்று இதழ்கள் பொய்யுரைக்க மனமும் விழிகளும் கண்ணீரை கசியச் செய்தது. அதே நேரம் இலக்கியனோ மனமே இல்லாமல் என் நேரம் என் அலமு குட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு இது போல அரலூசுங்க கிட்ட பேச வேண்டியிருக்கு என்று எண்ணியவன், அனுராதா சொன்னா உனக்கு என் மேல இன்ட்ரெஸ்ட்னு என்றான். இது எவ்வளவு பெரிய வார்த்தை! கிட்டத்தட்ட நீ என்ன love பண்றியா என்பதை மிக இலகுவாக வினவினான் ரூபாவிடம். இதையே என்ன என்று ஒரு வார்த்தை அனுராதாவிடம் கேட்க வேண்டும் என்றால் கூட பத்து முறை ஒத்திகை பார்த்து கூறுபவன் அப்பொழுதும் கூட அவளை கண்ட பொழுது அவனை அறியா அவன் உளறுவதை அவனே அறிந்திருக்கிறானே. ஆனால் ரூபாலியிடம் அவ்வாறு ஒரு துளி எனும் அந்த உணர்வு அவனுக்கு இல்லை. அதற்கு வெட்கிக் கொண்டே, ஆமா அவசரம் வேண்டாம், யோசிச்சு சொல்லுங்க என்றாள் ரூபா. எடு அந்த செருப்ப என்று மனதினுள் அர்ச்சித்தவன், எனக்கு இஷ்டம் இல்லை என்றான் பட்டென்று. ஏனோ இவளிடம் காதல் பெயரை சொல்லி நடிப்பதை கூட அவன் விரும்பவில்லை. எனக்கு உன் ஃப்ரெண்ட் அனுராதாவை பிடிச்சிருக்கு என்றான். அவனையே பார்த்திருந்த ரூபாவும் அனுராதாவை பிடிச்சிருக்கு என்று கூறும்போது அவன் முகத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை கவனிக்க தவறவில்லை. அதனாலேயே ரூபாவும் அவளை அறியாமல் அவளுந்தான் என்று விட்டாள். சட்டென அவள் கூறியவுடன் கேள்வியாக அவளை நோக்க, ஐ மீன் எங்களுக்கும் அதே டவுட்டு தான், அவளுக்கு உங்க மேல ஏதோ இருக்குன்னு, பட் not sure. நாங்க இப்போ எல்லாம் உங்களை வச்சுதான் கிண்டல் பண்றோம். பட் அவங்க ஃபேமிலி ஐயங்கார், ரொம்பவே ஆர்த்தோடாக்ஸ். மேடமும் ஆரம்பத்துல அப்படித்தான், நாங்க தான் கொஞ்சம் மாத்தி இருக்கோம். ரொம்ப நல்ல பொண்ணு, எவ்வளோ நல்ல பொண்ணுன்னா பொண்ணுங்க நாங்களே பொறாமப்படுற அளவுக்கு அவகிட்ட அவ்வளோ நல்ல கேரக்டர்ஸ் இருக்கு. கோவம் வந்தா அழுதுருவா, அதுதான் அவ சுபாவம். ப்ளீஸ் ஒருவேளை love பண்ணிட்ட பிரச்சனைனா அவளை விட்டு போயிட மாட்டேங்களே. அவ அதெல்லாம் தாங்க மாட்டா, ரொம்ப சென்சிட்டிவ். முதல்ல உங்களை அவளை பிடிச்சதே ரொம்ப பெரிய விஷயம். பொதுவா காதல் கத்திரிக்காய்லாம் வேணான்னு எங்களுக்கே அட்வைஸ் பண்ணுவா. எப்படியோ உங்க மேல ஈர்ப்பு வந்துருச்சு. உங்களை பார்க்கலனா ரொம்ப டிப்ரெஸ் ஆயிடுறா. அதை வச்சுதான் நாங்களே கண்டுபிடிச்சோம். ஃபேமிலியை மீறி எதுவும் பண்ணுவாளான்னு தெரியாது. பட் அவளை கஷ்டப்படுத்த மாட்டேங்க, கண் கலங்காம பாத்துக்குவீங்க நம்பிக்கை இருக்கு என்றாள் ரூபாலி. அவள் பேசுவதை வெளியாகலாமல் கேட்டவனுக்கு என்னவோ நெஞ்சம் கனத்தது. இதற்கு முன் ரூபாவின் மேலிருந்த பிம்பம் அகன்று மரியாதை பிறந்தது. ஒரு சிறு பெண் தன் தோழிக்காக பேசியது. அது மட்டும் அல்லாமல் இவளுக்குமே தன்மேல் ஈர்ப்பு இருந்ததை அவனும் அறிவானே. இருப்பினும் எவ்வளவு தெளிவாக இருக்கிறாள் என்றெண்ணியவன், அவ எப்போ என் மனசுக்குள்ள வந்தாலோ அப்போவே அவ என்னவள், என் அனுராதா. ஒரு நாளும் அவளை விட்டு கொடுக்க மாட்டேன், எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டேன் என்றான். அவன் ஆழ் மனதிலிருந்து பெரிதாக புன்னகை செய்த ரூபாலியோ thank you என்று விட்டு, அப்புறம் எப்போ ப்ரப்போஸ் பண்ண போறீங்க? அவ ஓகே சொல்லிட்டா எங்களுக்கு ட்ரீட் வேணும் என்றாள். ஓ ஷியோர். எது அந்த ஆவின் பாலும் சாம்பார் வடையும் தானே? அதுக்கு ஏன் அவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும்? இன்னைக்கு கூட வாங்கி தரேன் என்றான் கண்களை சிமிட்டியவாறு. பாலும் சாம்பார் வடையுமா? இலக்கியன், நீங்க ரொம்ப ஆட்டிடியூட்னு நினைச்சேன், உங்களுக்குள்ள இப்படி ஒரு ஹியூமர் சென்ஸா என்று அதிர்ந்தாள் ரூபா. எது ஆட்டிடியூடா என்று அதிர்ந்தவன், நாசமா போச்சு. அப்புறம் நம்ம ஹியூமர் சென்ஸை பார்த்தா நம்ம அப்பனை போல இவளுங்களும் காரி காரி துப்ப ஆரம்பிச்சிருவாளுக, அதனாலேயே கொஞ்சம் அடக்கி வசிப்போம் என்று எண்ணியவன், அப்பப்போ லைட்டா என்றான் கண்ணடித்தவாறு. இதை தூரத்திலிருந்து கண்ட அனுராதாவும் வைஷுவும் ஆ என்க அனுராதாவோ வாயில் கை வைத்து விட்டாள். என்னடி நடக்குது அங்க? அதுக்குள்ள சிரிச்சு சிரிச்சு பேசுறாளே, அவர் என்னன்னா கண்ணடிக்கிறார். வைஷு எனக்கு பயமா இருக்கு என்றாள். வைஷுவோ, மாமி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தி love பண்ண ஆரம்பிச்சிட்டானா இது போல கொடுமைகளை நீ ஸ்டொமக் பேர்னிங்கோட பார்க்க பழகிக்கணும் என்றாள். ஓ அப்படியா என்று ஏக்க விழிகளோடு இருவரையும் பார்த்தவள் எப்படியோ நல்லா இருந்து தொலைங்கோ என்று கடுப்புடன் திரும்பிக் கொண்டாள். பத்து நொடிக்கு மேல் முடியவில்லை. மீண்டும் விழிகள் என்னவோ அவள் பேச்சை கேளாமல் அவர்கள் பக்கம் செல்லத்தான் செய்தது. மனமோ, நானும் நல்லாதான் இருக்கேன், ஏன் அவருக்கு என்ன பிடிக்கல, அவர் என்ன சுத்தி சுத்தி வர்றது போல தோணிடுத்தே என்று எண்ணியவள், பேசாம இன்னைக்கு லேட்டாவே வந்திருக்கலாம், எல்லாம் உன்ன சொல்லணும், சமூக சேவை சொல்லி அவ உன்கிட்ட கேட்டாளா என்று அவள் மனம் கேட்கும் கேள்விக்கு பதிலறியாமல் விழி பிதுங்கி நின்றாள். நினைவு பதினைந்து. இப்படியே நாட்களும் சென்றது. இலக்கியனோ ரூபா வைஷு ராதாவுக்கு ரொம்பவே நெருங்கிய தோழனாகிவிட்டான். ஆனால் ராதா மட்டும் ஒருதலை காதல் என்றெண்ணி அவனிடம் சற்று விலகியே பழகினாள். ரூபாவும் வைஷுவும் அப்படி அல்ல. சிறிது அவன் தாமதமாக வந்தால் கூட ஏன் லேட்டு என்று அவன் தோள்களை அடித்து கேட்கும் அளவுக்கு ரூபாவும், அந்த கடையில் அதை வாங்கிட்டு வர சொன்னேனே என்னாச்சு என்று வைஷுவும் உரிமையாக கேட்கும் அளவுக்கு முன்னேறி இருந்தனர். ஆனால் ராதாவுக்கு தான் தோழியரின் இந்த உரிமை அவளிடமிருந்து அவனை வெகு தூரம் அழைத்து சென்றது போல் உணர வைத்திருந்தது. அவர்களின் செல்ல சண்டைகளையும் அதீத உரிமை உரையாடலையும் கேட்பவள் துக்கத்தை எச்சிலாக விழுங்கிக் கொண்டு விழிகளை உருட்டி விழிநீரை உள்வாங்கிக் கொள்வாள். விளைவு, அவள் தலையணை கதறும் அளவுக்கு இறுக அணைத்து அழுது தீர்த்து விடுவாள். அவளின் இந்த மாற்றத்தை அருகில் இருந்தாலும் அவள் தோழியரை கவனிக்க மறந்திருந்தனர். ஆனால் என்னதான் ரூபா வைஷுவுடன் பேசினாலும் அவன் கவனம் முழுவதும் ராதாவிடம் மட்டும்தான் இருக்கும். பொலிவான அவள் முகம் ஏனோ அவனுக்கு அவள் வருத்தத்தை உணர்த்தவில்லை. கல்லூரி இறுதி ஆண்டு நிறைவடைய இன்னும் சில நாட்களே உள்ளது. அதுவும் முடியப் போகிறது. அடுத்து முதுகலை பட்டத்திற்கான படிப்பு. இதில் யார் யார் தொடருவார்கள், யார் யார் தொடர விரும்பவில்லை என பலமுறை ஆலோசனை செய்தும் ராதா மட்டும் அவள் உறுதியான முடிவை தெரிவிக்கவில்லை. எப்போது கல்லூரி முடியும், சற்று இவர்களிடமிருந்து விலகி இருக்கலாம் என்ற முடிவில் இருந்தாள். இந்நிலையில்தான் ஒரு நாள் அனுராதா வந்து ரயில் நிலையத்தில் காத்திருக்க நேரம் ஆகியும் தோழியர் வரவில்லை. இந்நேரம் வந்திருக்கணுமே என்று நிமிடத்திற்கு ஒருமுறை கடிகாரத்தை நோக்க, ஹாய் ராதா என்று வந்தான் இலக்கியன். ஹாய் இலக்கியன், பாரச்ச ரூபா வைஸ்வ பாத்தேலா, டைம் எடுத்து இன்னும் வரலையே என்றாள். இன்னைக்கு எதுவும் இம்பார்ட்டன்ட் இல்லையாமே, அதுவும் டூ ஹவர்ஸ்ல காலேஜ் முடிஞ்சுன்னு ரூபா சொன்னா என்றான். எப்படி அவள் அதற்குள் இவனிடம் சொல்ல முடிந்தது என்ற கேள்வியுடன் இமைகளை சுருக்கி அவனை நோக்க அதை அறிந்து கொண்டவனோ, நேத்து கால் பண்ணா ரூபா, அப்போதான் சொன்னா என்றான். ஓ என்றாள் உயிர்ப்பே இல்லாத சன்ன குரலில். தொலைபேசியில் அவர்கள் பேசுவதை ரூபாவே அடிக்கடி சொல்லியிருக்காளே என்று எண்ணியவள், ஆமா, ஆனா அட்டண்டன்ஸ் கால்குலேட் செய்வா, அதனாலதான் என்று அமைதியானாள். அவளை ஏற இறங்க பார்த்தவனோ, என்ன ராதா, எனி ஸ்பெஷல் டுடே என்க, ஆ அது என்று இழுக்கையிலே அவள் கையில் இருந்த பையை பறித்தவன் அதிலிருந்த அதிலிருந்த இரண்டு மூன்று டப்பாவில் ஒன்றை திறக்க அதில் இட்லியும் பொடியும் இருக்க அவளை நோக்கினான். காலையில சாப்பிடல, நாளையே எடுத்து, அதனால அம்மா இட்லி வாத்து கொடுத்தா, போறச்ச சாப்பிட என்றாள். ம் என்று விட்டு மற்றொரு டப்பாவை திறக்க அதில் நெய் ஒழுக கேசரி இருந்தது. மீண்டும் கேள்வியாக நோக்க, ரூபாவுக்கும் வைஷுவுக்கும் கொடுக்க சொல்லி கேசரி பண்ணி கொடுத்த அம்மா என்றாள். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஸ்வீட் என்றான். அது அது என்னோட பிறந்த நாள் என்றாள் தயக்கத்துடன். Wow great, happy birthday Anuradha என்று கையை நீட்ட அதிர்ந்த விழிகளுடன் அவனை ஏறிட்டவள் அவனையும் கையையும் மாற்றி மாற்றி பார்த்தாள். அவள் விவரம் தெரிந்த வயதிலிருந்து அவள் தந்தையின் கையை மட்டுமே பற்றியிருக்கிறாள். மற்ற எந்த ஆடவனுடன் அவள் பழகியதும் இல்லை, மரியாதைக்கேனும் கையை பற்றியதும் இல்லை. கல்லூரியில் கூட ஆண் நண்பர்களிடமிருந்து சற்று விலகியே இருக்கும் சுபாவம் கொண்டவள். அவள் தயக்கத்தை உணர்ந்தவனோ it's okay என்று கையை பாக்கெட்டில் இட்டவாறு, எனிவே ஹாப்பி பர்த்டே அனுராதா என்றான் மீண்டும். மனம் நிறைய ஆசை இருக்கிறது. இந்த கையை பற்றி குலுக்க வேண்டும், இந்த கையை பற்றி ஊரை சுற்றி வர வேண்டும். ஆனால் இவன் என் தோழியின் காதலன், இது சரியில்லை என்று எண்ணிக்கொண்டே புத்தக பையை அழுந்த பிடித்தவளின் உள்ளங்கையோ வியர்த்து வழிந்தது. மனமும் உடலும் நடுங்கியது. கடினப்பட்டு தன்னை சமன் செய்து கொண்டே thanks என்றாள். அப்போதும் கூட அவன் ஒரு கையில் அவள் இனிப்பு டப்பா இருக்க, மரியாதைக்கெனும் டேஸ்ட் செய்யுங்கள் என்று அவள் கூறாதது அவன் மனதை பிழிந்தது. சிறிது கோபத்துடன் டப்பாவை மூடி அவள் கையில் கொடுக்க தயக்கத்துடன் வாங்கியவள் என்னமோ ஒரு வாய் டேஸ்ட் பார்த்திருக்கலாமே, அவ்வளவு அந்நியமா நான் அவருக்கு? ரூபா காதலி சரி, வைஷுவுடன் காட்டும் உரிமை உணர்வை கூட தன்னிடம் காட்ட மறுக்கிறாரே என்று இவள் இருந்தாள். பதினைந்து நிமிடம் ஆகிவிட்டது. ரயில் நிலையத்தின் நீள் இருக்கையில் ஒரு பக்கத்தில் அவளும் மறுபக்கத்தில் அவனும். சூழ்நிலைதான் சற்று அமைதியாக இருந்ததை தவிர அவர்கள் எண்ணத்தில் இல்லை. நேற்று தொலைபேசியில் ராதாவுக்கு இன்று பிறந்த நாள் என்று ரூபா கூறியிருக்க அவளுக்காகவே காலையிலிருந்து பார்த்து பார்த்து பிரத்யேகமாக தயாராகி வந்திருந்தான். ஆனால் அவளோ அப்படி இல்லை. என்ன ஒப்பனை செய்து என்ன பயன், தனக்கு பிடித்த ஒருவனுக்கு தன் தோழியை பிடித்திருக்கிறது என்று வேண்டா வெறுப்பாக கிளம்பியவளை அவள் அன்னைதான் ஜனன நாள் அதுவுமாக இந்த வண்ண ஆடையை உடுத்து, இந்த ஸ்லோகம் சொல்லு, இந்த பூஜையை செய் என்று படுத்தி எடுத்திருந்தார். அனைத்தையும் தட்டாமல் செய்து முடித்திருந்தாள் அன்னைக்காக. இவளின் இந்த பட்டற்ற மாற்றத்தை கவனித்த அம்புஜமோ பலமுறை கேட்டுவிட்டார். இல்லம்மா ஒன்னு இல்ல என்று அவள் சமாளிக்க தகப்பன்தான் ஃபைனல் இல்லையோனோ அவ தோழிகள்லாம் பிரிஞ்சு போயிடுவா. அலமுக்கு நம்ம வீட்டை விட்ட காலேஜ், காலேஜை விட்ட வீடுன்னு இருந்துட்டா இல்லையா, அதான் ஃபீல் பண்றா. சரியாயிடும் விடு, பரீட்சை எழுதட்டும், கையோட நல்ல ஆம்பளையானா பார்த்து விவாகம் பண்ணிடலாம் என்று சாஸ்திரிகள் கூறியது அறையில் இருந்தவளுக்கு காதில் விழத்தான் செய்தது. விவாகமா, அதுவும் வேறொரு ஆணுடனா என்று கண்களை இறுக மூடி திறந்தவள் செய்வதறியாமல் விழித்தாள். அதே நினைவுடன் ரயில் நிலையம் வந்தவளுக்கு நெருப்பில் நெய் வார்க்கும் விதமாக இலக்கியன் கண்முன்னே வந்து நிற்க ஐயோடா என்று ஆகிவிட்டது. வெகு நேரம் பார்த்தாகிவிட்டது. தோழியர் வருவதற்கான அறிகுறி தென்படவே இல்லை. இலக்கியனோ அவளை கண்டும் காணாதது போல் அமர்ந்திருக்க பொறுத்திருக்க முடியாமல் வந்து கொண்டிருக்கும் ரயிலில் ஏற தயாராகினாள். வந்துவிட்டது. ஆட்கள் இறங்கிவிட்டனர். பயணம் செய்பவர் ஏறவும் தொடங்கினர். அதே நேரம் அவள் கடைவிழி என்னவோ இலக்கியனை கவனிக்க அவனிடம் எந்த அசைவும் இல்லை. அதே இருக்கையில் மார்பில் கையை கட்டிக்கொண்டு அவள் அமர்ந்திருக்கும் போது இருந்த அதே நிலையில்தான் அமர்ந்திருந்தான். வித்தியாசமாக உணர்ந்தாள். வழக்கமாக அவனிடம் தெரியும் உற்சாகம் இல்லாமல் இருப்பது போல் தோன்றியது. ஏனோ அவளுக்கு அவனை அந்நிலையிலே விட்டுவிட்டு செல்ல மனம் வரவில்லை. ரயிலில் ஏற கம்பியையும் பற்றிவிட்டாள். என்ன நினைத்தாலோ அதை விடுத்து பின்வாங்கினாள். எரிச்சலா கோபமா அவன் மீது இரக்கமா தெரியவில்லை. அதே குழப்பமான மனநிலையில் அவனை நோக்கி நடந்தவள், என்னாச்சு, நீங்க வரலையா? எதுக்கு இப்போ குடி மூழ்கி போன மாதிரி உட்கார்ந்துருக்கேள்? உங்களை love பண்றதை தவிர அவளுக்கு வேற வேலை இல்லையா? வந்துருவா, கவலைப்படாதீங்கோ என்றவளின் விழிகளில் என்னவோ நீர் நிறைந்திருந்தது. அவனோ அவளை கவனிக்காமல் வேறு திசையை பார்த்து கொண்டிருந்தான். சரி இருங்கோ, நான் அவளுக்கு போன் செய்றேன் என்று விட்டு அருகில் இருந்த டெலிபோன் பூத்தினுள் சென்று தொடர்பு கொள்ள முயற்சித்தாள். முதலில் ஒரு சிறுவன் எடுத்து, இருங்க அத்தையை கூப்பிடுறேன் என்று ரிசீவரை வைத்துவிட்டு சென்றவன் வரவே இல்லை. கையில் இருபது ரூபாய் மட்டுமே இருக்க அதுவோ பதினைந்து, பதினாறு, பதினேழு என நெருங்கியது. இருபது ரூபாய் நெருங்கும் போது அவளே தொடர்பை துண்டித்து விட்டாள். தயங்கியவர் அவனிடம் வந்தவள், பாக்கெட் மணியா அம்மா இருபது ரூபாய் தான் கொடுப்பா, ரூபாவோட அண்ணன் பசங்க அட்டன் பண்ணிட்டு வச்சுட்டு போயிட்டா, சாரி அவ கூட பேச முடியல என்றாள் தயக்கமாக. தன் பர்ஸை திறந்து அதிலிருந்து இரு பத்து ரூபாய் நோட்டுகளை எடுத்து அவளிடம் நீட்டி, thanks for your help, என்னோட பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், ட்ரெயின் வந்தா நீ கிளம்பு என்றான் கோபமாக. இப்ப ஏன் என் மேல எரிஞ்சு விழறேல், அவ போன் எடுக்கலன்னா நான் என்ன செய்வேன் என்றாள். பின்ன எனக்காக ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் உன்னால செலவு செய்ய முடியாதா? என்னோட ஃபீலிங்ஸ்க்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கூட ஒர்த் இல்லையா என்றான். இல்ல இல்ல அப்படி இல்ல, மன்னிச்சிடுங்க என்று குழம்பியவளோ, சரி இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்கோ என்றாள். எனக்கு உண்மையிலே நீ ஹெல்ப் பண்றதா நினைச்சா வாயேன், ரூபாலி வீடு வர போயிட்டு வரலாம் என்றான். ரூபா ஆத்துக்கா? இங்கிருந்து வெளியே வா, அதுவும் உங்க கூட வா பெருமாளே என்று அதிர்ந்தவள், இல்ல இல்ல, நேக்கு பயமா இருக்கு. அதுவும் அதெல்லாம் பழக்கம் இல்ல. அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னுடுவா. மன்னிச்சிடுங்கோ இலக்கியன், என்னை விட்டுடுங்கோ என்றாள். ஓ it's okay, அப்ப நானே போய் பாக்குறேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல என்றான் விரக்தியாக. நீங்க போக போறீங்களா? யாராவது நீங்க யாருன்னு கேட்டா என்ன சொல்வேன்? பிரச்சனையாயிராதா? நாளை வர செத்த பொறுங்களேன் என்றாள். கேட்டா உண்மையை சொல்லிட வேண்டியதான், என்னைக்காவது ஒரு நாள் தெரியத்தானே போகுது என்றான். கையை பிசைந்து நின்றவளோ, ஒரு நாள் பார்க்கலன்னா என்னவா ரொம்ப பண்றார் என்று மனதுள் அர்ச்சித்தவளோ, ஃபைனல் எக்ஸாம் வேற வருது, பிரச்சனையாகி எக்ஸாம் எழுத முடியாம போயிட போகுது, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கோ என்றவளிடம் என் முடிவில் மாற்றம் இல்லை என்பது போல் அவன் பார்க்க, வைஷு நீயும் எங்கடி போன என்று நொந்தவாறு, சரி நான் வர்றேன், ஆனா அவங்க வீட்டுல கேட்டா நானும் தான் என்ன சொல்ல என்றாள். முகம் மலர்ந்தவன், கிரேட், நீ பொண்ணு தானே, பெருசா என்ன விசாரிக்க போறாங்க? அதுவும் இன்னைக்கு உன்னோட பர்த்டே, அதுக்கு ஸ்வீட் கொடுக்க வந்தேன்னு சொல்லு, அதான் ஒண்ணுக்கு ரெண்டு டப்பா வச்சிருக்கேல என்றான் சற்று தீவிரமாக. ஆமால என்றவள், உங்களை யாருன்னு கேட்டா என்றாள். ம் சொல்லு, ஏதாவது லைக் அத்தை பையன் மாமா பையன் இப்படி ஏதாவது என்றான் இதழ்களில் சிரிப்பை மறைத்து. ஆ ஏன் என் ஃப்ரெண்டு இல்ல அண்ணன் கூட சொல்லலாமே என்றாள். அண்ணாவா? உன்னை என்னையும் பார்த்தா யாராவது அண்ணன் தங்கச்சின்னு சொல்லுவாங்களா? உன் கலருக்கும் என் கலருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சரி அதை விடு, நம்ம ஃப்ரெண்டுனா என் வருங்கால மாமனார் வீட்டுல என்ன ஒரு மாதிரி நம்மளை பார்க்க மாட்டாங்களா என்றான். ம் அதுவும் சரிதான், அப்போ அத்தை பையன் ஓகே தான், ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்கோ என்றவள், அப்புறம் எதுல போக போறோம் என்றான். ம் டாக்ஸி பிடிக்கலாம், உனக்கு ஓகேவா என்க. முடியாதுன்னா மட்டும் என்ன விட்டுருவா போறேல் என்று எண்ணியவாரி சரி என்றாள். நன்றி. தொடரும்.